தமிழகம் முழுவதும் இந்த Peniel TV கிறிஸ்தவ மக்களுக்காக ஒரு நல்ல நிகழ்ச்சியை வழங்கிட்டு இருக்காங்க. இந்த Peniel டிவியில் நாமும் பங்கு பெறணும், நாமும் இந்த Peniel டிவியில் பேச வேண்டும் என்ற ஆர்வம் எங்களுக்குள்ள பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இருந்தது. அதன் ஒரு அடிப்படையாக நாங்கள் Peniel டிவியில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் இந்த சித்த மருத்துவத்தை, தமிழ் சார்ந்த ஒரு சித்த மருத்துவத்தை எங்களது கிறிஸ்தவ மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் மிகவும் ஆசைப்பட்டேன். அதற்காக இன்றைக்கு Peniel டிவியில் தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவத்தை பற்றி தோல் நோய்கள் இன்றைக்கு இன்னைக்கு தமிழகத்திலே பல மக்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள், பல விதமான தோல் பிரச்சனைகள் வருது. இந்த தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு கிடைக்காதா, ஒரு நல்ல சிகிச்சை கிடைக்காதா அப்படின்னு நிறைய மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு நல்ல தரமான, ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு சுத்தமான தமிழ் சித்த மருத்துவத்தை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இன்னைக்கு நம்மோட பேச வந்திருக்காங்க டாக்டர் ரோஹிணி ராஜா. சொந்த ஊர் இவங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் கோபாலசமுத்திரம் என்ற ஊரில் தான் இவங்க இருக்காங்க. சென்னையிலே BSMS 5.5 வருடம் பட்டப்படிப்பு முடித்து, அது இல்லாமல் முதல்ல அவங்க ஒரு லேப் டெக்னீஷியன், TMLD முறையாக ஒரு லேப் டெக்னீஷியன் படித்து, அதுக்கப்புறமா சித்த மருத்துவம் 5.5 ஆண்டுகள் கல்லூரியில் போய் சித்த மருத்துவம் படித்து, அந்த சித்த மருத்துவத்து மேலே ஒரு ஆர்வமும் ஒரு ஈர்ப்பும், ஒரு மூலிகை மேலே ஒரு ஒரு அது ஒரு மூலிகை மேலே ஒரு காதல்னே சொல்லலாம், மூலிகை மேலே அவ்வளோ ஒரு பற்று, அதை நேசித்ததுனால 2 குழந்தைக்கு தாயான பிறகு சித்த மருத்துவ கல்லூரியிலே போய் 5.5 ஆண்டு சித்த மருத்துவத்தை படித்து, அதுக்கப்புறம் நாகர்கோவிலில் வந்து ஒரு ஆசானிடம், நாகர்கோவிலில் ஒரு பெரிய ஆசானிடம் ஒரு 2 ஆண்டுகள் வர்ம பயிற்சி பெற்று இப்போ ஒரு தலை சிறந்த ஒரு மருத்துவராக உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். Peniel TV மக்கள் அனைவருக்கும் எங்களது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு டாக்டர் ரோஹிணி ராஜாவை இந்த நிகழ்ச்சியிலே சில தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சில கேள்விகளை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ, வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா, வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் வடபழனிலேருந்து பேசுகிறோம் ஐயா.
வடபழனி, சென்னை வடபழனிலேருந்து பேசுறீங்களா?
சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஐயா.
இந்த மருத்துவர்கிட்ட உங்க பிரச்சனையை பேசுங்க, அம்மாட்ட பேசுங்க.
ஆ
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஹலோ அம்மா, வாயில் கூட தோல் நோய் வருமா அம்மா?
வருமா?
வாயில தோல் நோய் வருமான்னு கேட்குறீங்க, வரும்.
அது
அதை பற்றி இப்போ நிறைய நேயர்கள் கேட்டிருந்தாங்க, இன்னும் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருந்தாங்க. கேட்டீங்களா? நிகழ்ச்சி பார்த்தீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கோம் ஐயா. அது லைக்கன் பிளான்ஸ்னா அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா? அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும்மா?
அதாவது கண்டிப்பாக அது வந்து நீங்கள் சித்த மருத்துவரை நாடி என்ன அவங்களுக்கு வாய் ஃபுல்லாக பரவி இருக்கா என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாம். நான் இதுக்கு முன்னால் ஒரு பேஷண்ட்டுக்கு சொன்னேன், வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடியதை வச்சு பண்ணலாம் அப்படின்னா படிகார நீரை வச்சு கூட வாயை வந்து வாஷ் பண்ணலாம். அது இல்லை அப்படின்னா திரிபலா சூர்ணம் சித்த மருத்துவத்தில் கிடைக்கும், அதையும் வச்சு வாஷ் பண்ணலாமா வாயை. அதாவது கஷாயம் மாதிரி வச்சு வாயை கொப்பளிச்சுட்டு வரணும். வீட்டில் இருக்கக்கூடிய வெண்ணெய் அந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். ஏன்னா இது கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஃபெக்ஷன்னால் வருது. ஸோ இன்ஃபெக்ஷன் சரியாகிறதுக்கு திரிபலா சூர்ணம் வந்து ஒரு சிறந்த மருந்து. அது ஒரு ஆன்டிசெப்டிக், ஆன்டிபாக்டீரியல்.
அம்மா இது என்ன நோய்மா? லைக்கன் பிளான்ஸ்னா என்ன நோய்மா?
இதுவும் ஒரு ஃபங்கஸ் காரணமாக வரக்கூடிய நோய்தாம்மா, ஒரு பூஞ்சை காளான்னால.
அது சரியாயிடுமா இல்லைன்னா அப்படியே இருக்குமாம்மா?
இல்லை, இதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா இதை சரி பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி அவசர, அதாவது முதலுதவிக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சித்த மருத்துவரை நாடி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சித்த மருத்துவத்தில் இதற்கு மருந்துகள் இருக்குது.
ரைட்டுமா, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அம்மா.
அம்மா இது இந்த மாதிரி இது ஒரே மட்டும் கேட்டுறேன்.
இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும்
இந்த மாதிரி நோயின்னு எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணலாம்? இதுக்கு என்ன டெஸ்ட் பண்ணலாமா?
சொல்லுங்கம்மா.
இது என்ன நோயின்னு எப்படிம்மா டெஸ்ட் பண்ணலாம்? எப்படி கண்டுபிடிக்கலாமா இதுக்கு?
அவங்க என்ன நோயின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு நிறைய விளக்கம் கொடுக்கணும் இருக்குமா. நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் டாக்டர் அம்மா உங்கள்கிட்ட பேசுவாங்க. இதுக்கு நிறைய விளக்கம்
ஹலோ,
சரிங்கம்மா.
கொடுக்கணும். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் உங்கள்கிட்ட நேரில் ஃபோன்லேயே பேசுவாங்கம்மா.
இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க நிகழ்ச்சி
நன்றி. நான் சொல்கிறேம்மா.
சொல்கிறேன்.
நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
முடிய சொல்ல. ஆ.
சரிங்க.
நேரில் வந்து உங்களுடைய கேள்வியில் வந்து சுருக்கமாக கேளுங்க, அப்படின்னா தான் வந்து டக்குன்னு விளக்கம் கொடுக்க முடியும். ஏன்னா நிறைய நேரில் வந்து லைனில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நேரில் வந்து இந்த நேரில் நிகழ்ச்சியில் வந்து கேள்வி கேட்க விரும்புகிறவங்க வந்து கொஞ்சம் டிவி வால்யூமை குறைச்சிட்டு டிவியிலேருந்து கொஞ்சம் தள்ளி நின்று தெளிவாக உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. அப்படின்னா தான் டாக்டர் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க முடியும். அதே மாதிரி கேள்வி கேட்கக்கூடியவங்க வந்து ஒரு பேனா பேப்பரை வச்சுட்டு கையில் வச்சுட்டு கேளுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் கொடுப்பாங்க, அதை நோட் பண்ணிவிட்டு அதை பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னா அந்த நேரில் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய அந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, செல் நம்பர் 9488088812, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் நோய் சார்ந்த பிரச்சனைகளை விளக்கம் கேளுங்க. தொடர்ந்து வந்து டாக்டர்மா உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதுமாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க வந்து எங்களுடைய மருத்துவமனை வந்து தமிழ்நாடுல நிறைய இடங்கள்ல இருக்குது. தொடர்பு கொண்டு நீங்கள் அங்கே அந்தந்த ஊரில் வந்து சிகிச்சை பெற்றுக்கலாம். இப்போ வந்து இந்த தடிப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் மேடம். இந்த தடிப்பை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து சொரிஞ்சா அந்த சொரிஞ்ச இடம் மட்டும் அப்படியே வீங்கி தடித்த மாதிரி இருக்கும். இப்போ பொதுவாக அவங்க ஏதாவது ஒரு நேம் எழுதுனா கூட அந்த நேம் மட்டும் அப்படியே தடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இது வந்து இதுவும் வந்து என்னென்னா உடலில் வந்து நம்மளுக்கு கல்லீரலில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுனாலும் இது வந்து நம்மளுக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி சிறு சிறு தடிப்புகள் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு செடிகள் வந்து ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கும், உணவுகளில் ஏதாவது அலர்ஜி இருக்கும். அது என்ன மாதிரி உணவுகள் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி அதை வந்து அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை சரி பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சில பூக்களோட வாசனைகள் மூலமாக கூட இது வந்து நம்மளுக்கு வந்து தோலில் வந்து அலர்ஜியை உண்டு பண்ணும். ஸோ சித்த மருத்துவத்தில் வந்து காணாக்கடின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதோ பூச்சி கடிச்சிருக்கோம், அது என்னங்கிறதே தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு தடிப்பு தடிப்பாக வரும். ஸோ இதை வந்து சித்த மருத்துவத்தில் காணாக்கடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து லிவரை வந்து டீடாக்சிஃபை பண்ணுறதுக்கு காலையில் இஞ்சி, எலுமிச்சை, நெல்லிக்காய் இந்த மூணையும் வந்து நம்ம ஜூஸ் மாதிரி அடித்து தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா லிவரில் இருக்கக்கூடிய நஞ்சுக்கள் எல்லாம் வெளியேறிடும். ஓரளவுக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் கம்மியாகும். நீங்கள் ஒரு சித்த மருத்துவரை நாடி நீங்கள் இதுக்கான கரெக்டான எதனால் அலர்ஜி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த உணவையும் வந்து அவாய்ட் பண்ணணும். மருந்துகளையும் எடுத்துக்கும் போது இதை சரி பண்ணிடலாம்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இது வந்து காணாக்கடி நிறைய விளக்கம் கொடுத்தாங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் தலையில் வந்து பொடுகு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த சோரியாசிஸ்க்கு வந்து இந்த பொடுகுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? சிலர் வந்து பொடுகு தான் சோரியாசிஸ்ன்னு ஆரம்ப புள்ளியா அப்படின்னு கேட்குறாங்க சிலர். இந்த பொடுகு இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்குது. சிட்டியில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இந்த பொடுகு சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு இருக்குது? உங்களுடைய ஓம்ரா மருத்துவமனையில் அதுக்கு என்ன தீர்வு கொடுக்குறீங்க? அதற்கு முன்னால் ஒரு காலத்தை பேசிடலாம். வணக்கம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் ராணிப்பேட்டிலேருந்து பேசுகிறேங்க சார்.
ராணிப்பேட்டை. ஐயா பேசுங்க, மருத்துவர்கிட்ட உங்கள் சந்தேகத்தை கேளுங்க ஐயா.
சொல்லுங்கய்யா.
இல்லை, எனக்கு இந்த வேர்க்கூர் மாதிரி முட்டியில் எல்லா இடத்துலையும் நிறைய இருக்குது.
ஓகே, முட்டியில் மட்டும்தான் வருதா? உடம்பு ஃபுல்லாகவே வேர்வை இருக்கா? வேர்க்குரு இருக்கா?
நிறைய இடத்துல வந்து அந்த முட்டியில் தான் அதிகமாக இருக்குது.
ஓகேயா. ஆக்சுவலாக இது வந்து தோல் நோயோட அறிகுறி. அந்த சோரியாசிஸ்லேயே ஒரு பஸ்டுலார் சோரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நீர்த்துளி போல் அப்படியே வேர்க்கூறு மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகி சீல் கோர்த்து முட்டு பகுதிகளில் அதிகமாக வரும்.
வந்து
இது நார்மல் வேர்க்கூறுவா இல்லை அந்த மாதிரியான தோல் வியாதியான ஒரு சித்த மருத்துவரை நாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது நார்மலாக வேர்க்கூறு அப்படின்னா அந்த வெயில் நேரங்களுக்கு வரக்கூடியது, அந்த டைமில் மட்டும் வருது அப்படின்னா பிரச்சனை இல்லை. எப்போதுமே இருக்குது.
இந்த டைமில்
எப்படி?
இப்போ அன்டைமில் தான் வந்திருக்குங்க. தொடர்ந்து எப்படின்னா வந்து போயிடுச்சு.
ஓகே, நீங்கள் கிளினிக்கில் வந்து பாருங்கள். அதை பார்த்து தான் நம்ம அது என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும். நான் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த வகையில் ஒரு வகையாக இருக்கலாம் அப்படிங்கிறது தோணுது. நீங்கள்
கீழாநெல்லி மஞ்சள் தூள் போட்டால் போயிடுங்களான்னு கேட்குறாங்க.
ஆரம்ப இதுவாக இருந்தது அப்படின்னா குப்பை மேனி, மஞ்சள், இது ரெண்டையும் அரைச்சி அப்ளை பண்ணலாம். வேப்பிலை மஞ்சளையும் கூட சேர்த்து அரைச்சி அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி அப்ளை பண்ணலாம்.
ஓகே.
பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குளிங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க ஒரு டாக்டரை அணுகி நீங்கள் அதுக்கான சிகிச்சை, முறையான சிகிச்சை எடுத்துக்கோங்க.
ரைட்டியா, நல்லதுயா. நீங்கள் உங்களுடைய அந்த முட்டு பகுதியில் இருக்குன்னு சொன்னீங்களா, அதை ஃபோட்டோ எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க ஐயா. அதை பார்த்துட்டு உங்களுக்கு மருத்துவர் உங்களை தொடர்பு கொள்வாங்க ஐயா.
ஆ சரி.
நன்றியா, நன்றியா, நன்றி, நன்றியா, நன்றியா.
நன்றி நன்றி.
இவங்க வந்து இந்த மாதிரி சந்தை, இந்த மாதிரி தோல் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. டாக்டர் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஃபோனில் பேசுவாங்க. எல்லா வகையான தோல் நோய்களும் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இது வந்து டாக்டருக்கு தான் அந்த நம்பர் இருக்கும். இந்த வந்து தோல் சார்ந்த பிரச்சனை வந்து ரகசியம் பாதுகாக்கப்படும். ஆனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய எந்த தோல் பிரச்சனையும் அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து டாக்டருக்கு அனுப்பி உங்கள் சந்தேகங்களை கேளுங்க. அவங்க வந்து உங்களுக்கு அதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுப்பாங்க. இப்போ இந்த பொடுகை பற்றி பேசுங்க மேடம். பொடுகு.
நீங்கள் சொன்ன மாதிரி பொடுகுக்கும் சோரியாசிஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோரியாசிஸில் வந்து அப்படியே நம்ம சொரிஞ்சோம் அப்படின்னா தவிடு மாதிரி அப்படியே வந்து கீழே உதிரும். ஆனால் பொடுகு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மணல் மணலாக இருக்கும். அந்த பொடுகை சொரிஞ்சோம் அப்படின்னா மணல் மணலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்குமான டிஃப்ரெண்ட் இதுதான். சோரியாசிஸில் ஊறல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொடுகுக்கு அப்படின்னா நார்மலாக வந்து நம்ம பொடுகு ஏன் வருது அப்படின்னா நம்மளோட உடம்புல பித்தம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் பொடுகு வருது. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து வந்து குளிக்கணும். அதாவது ஆயில் பாத் எடுத்துக்கணும். வாரம் ஒரு முறை கண்டிப்பாக ஆயில் பாத் எடுத்தாங்க அப்படின்னா உடம்புல இருக்க ஹீட்டு கம்மியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக தலையில் இருக்க பொடுகு வந்து சரியாகும். சோரியாசிஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெப்பாலை தைலம் வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணால் அதுக்கு சரியாயிடும். ஸோ பொடுகுக்கும் சோரியாசிஸ்க்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு ஆரம்பத்துலேயே அதை சரி பண்ணணும் அப்படின்னா அது அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
ரைட், ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து வந்து நேர்கள் வந்துக்கிட்டே லைனில் வந்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ வந்து நம்ம தோல் சார்ந்த பிரச்சனைகள், சோரியாசிஸ், கரப்பான், வெண்படை, தோல் அரிப்பு, பொடுகு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பார்த்துட்டே இருந்தோம். இன்னும் இந்த சோரியாசிஸ் நோய்களுக்கு உங்களது ஓம்ரா மருத்துவமனையில் எந்த மாதிரி சிகிச்சை முறையை கையாளுறீங்க? நோயாளிகளுக்கு எந்த மாதிரி அவங்க வர்றவங்க டெஸ்ட் எடுக்கணுமா, இல்லை எந்த மாதிரி அவங்க வாழ்வியலை கடைப்பிடிக்கணும், அவங்க எந்த மாதிரி சிகிச்சை முறைகளை கொடுக்குறீங்க?
இப்போ எங்கள் மருத்துவமனைக்கு தோல் நோயின்னு எந்த தோல் நோயாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து பேதிக்கு வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்கான மருந்து கொடுத்துட்டு தான் எந்த மருந்துமே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டுக்கு பேதிக்கு மருந்து கொடுக்கும்போது வயிற்று ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். அப்பர் இதுவும் வந்து வாமிட் ஆகிறதுனால மேலே உள்ள பகுதியும் வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அதோட அப்சார்ப்ஷன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி உணவு மாற்றங்களையும் நாங்கள் வந்து சொல்லுவோம். என்ன மாதிரியான உணவு எடுக்கணும், எடுக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லுவோம். இந்த மாதிரி தொடர்ந்து 3 மாதம் அவங்க வந்து எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து அதிலிருந்து நிரந்தர தீர்வு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஸ்மோக் பண்ணுறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம உணவில் வந்து அமிலத்தன்மை உள்ள உணவுகளை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி கேனில் வர்ற ட்ரிங்க்ஸ், அதாவது பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரியான உணவுகளில் வந்து அதிகமான அமிலத்தன்மை இருக்குது. ஸோ இந்த அமிலத்தன்மை வந்து நம்ம ரத்தத்தில் வந்து மாற்றத்தை உண்டு பண்ணும்போது அது இன்னும் நிறைய அக்ரிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கும் போது சோரியாசிஸை கண்டிப்பாக குணப்படுத்திடலாம். 3 மாதத்துலேயே அதோட அறிகுறிகள் இல்லாமல் நம்ம சரி பண்ணுறதுக்கு சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். இப்போ வந்து அவங்க இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாட்டிலில் அடைக்கக்கூடிய எந்த ஒரு ட்ரிங்க்ஸையும் கூல்ட்ரிங்க்ஸையும் நம்ம குடிக்கக்கூடாது. அதே மாதிரி பாக்கெட்டில் அடைச்சி வைக்கக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் சாப்பிடக்கூடாது. அதாவது சாயம் பூசப்பட்ட கலர் கலராக இருக்கக்கூடிய இதையும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி கெமிக்கல் சார்ந்த உணவுகளை வந்து தோல் நோய் சார்ந்தவங்க வந்து அதை தவிர்த்தாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமாக அந்த நோய் வந்து நல்ல ஒரு குணம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மை. அதே மாதிரி இப்போ இந்த சித்த மருத்துவத்தில் வந்து சோரியாசிஸ், அதாவது சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையில் ஆங்கில மருத்துவத்துக்கும் சித்த மருத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஆங்கில மருத்துவத்தை வந்து நம்ம தோல் நோய்களுக்கு எடுக்கும்போது நிறைய நேயர்கள் கேட்டிருந்தாங்க. முதல்ல ஒரு நேயர் கேட்டிருந்தாரு, எடுக்கிறோம் மறுபடி மறுபடியும் வருது அப்படின்னாங்க. அதாவது ஆங்கில மருத்துவத்தில் வந்து தற்காலிக தீர்வு, ஒரு தோல் நோய்க்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தற்காலிக தீர்வு இருக்கும். சித்த மருத்துவத்தில் வந்து எப்படின்னா நிரந்தர தீர்வு இருக்கும். தோல் நோய்க்கு வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தோல் நோய்க்கு சோரியாசிஸ், வெண்படை, கரப்பான், தடிப்பு, அரிப்பு எல்லா வகையான தோல் நோய்க்கு வந்து தொடர்ந்து ஒரு 6 மாதம் சித்த மருத்துவத்தில் எடுத்துட்டாங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு இருக்குது. அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய உணவு வாழ்வியல் முறையில் வந்து தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சிட்டாங்கன்னா தோல் நோயில் வந்து நிரந்தர தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கலாம். நேயர்கள் தொடர்ந்து நேயர்கள் வந்துக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி ஓம்ரா சித்த மருத்துவமனை டாக்டர் ரோகிணி ராஜா அவங்க வந்து சென்னையில் இருப்பாங்க, கோயம்புத்தூரில் இருப்பாங்க, ஈரோட்டில் இருப்பாங்க, திருநெல்வேலியில் இருப்பாங்க. கீழே கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஒவ்வொருத்தவங்களும் எந்தெந்த ஊரில் வந்து சிகிச்சை எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூட்டு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வந்து வர்மா சிகிச்சை முறையில் மருந்தே இல்லாமல் வர்மா சிகிச்சை மூலமாக குணப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த மூட்டு வலி, கழுத்து வலி, பேக் பெயின் இந்த மாதிரி நிறைய நோயாளிகள் இருக்காங்க. இதற்கு உங்கள்கிட்ட வந்து இந்த வர்மா சிகிச்சையில் எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்குறீங்க? இந்த தோல் நோய், கழுத்து வலி, இடுப்பு வலி, இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் நிறைய கழுத்து வலி. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கழுத்து வலி வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. தோல் நோய் நிறைய கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. கழுத்து வலி இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து செல்ஃபோனை வந்து அதிகமாக எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. செல்ஃபோனை அப்படி பார்த்து குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கனால என்ன ஆகுதுன்னா, ஒரு நாளைக்கு தொடர்ந்து ஒரு 3, காலையில் ஒரு 2 மணி நேரம் செல்ஃபோன் பார்க்குறாங்க, நைட்டு ஒரு 2 மணி நேரம், இப்படி சிலர் குறிப்பிட்ட நேரம் பார்க்குறாங்க, சிலர் அதிகமாக பார்க்குறாங்க. இவங்களுக்கு கழுத்து வலி ஏற்படுது. இந்த மாதிரி செல்ஃபோனால் பார்த்து கழுத்து வலி ஏற்படுறவங்களுக்கு உங்களுடைய இந்த ஓம்ரா சித்த மருத்துவமனையில் என்ன மாதிரி சிகிச்சை கொடுக்குறீங்க?
எதனால் கழுத்து வலி, அதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி நார்மலாக அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையின் காரணமாகவோ இல்லை இந்த மாதிரி மொபைல் ஃபோன் அப்படியே படுத்துட்டே ஒரே பொசிஷனில் யூஸ் பண்ணும்போது, இல்லை பில்லோ காரணமாக தலகணை வந்து யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரியான
தொடர்ந்து பேசலாம் மேடம். ஒரு நேயர் லைனில் வந்திருக்காங்க, தொடர்ந்து பேசலாம். வணக்கம்
ஹலோ.
அம்மா. வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்க?
இது ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பேசுகிறேன் பிரதர்.
ஸ்ரீபெரும்புதூர். இந்த டாக்டர்மா இருக்காங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
இது எனக்கு கர்ப்பப்பை எடுத்து 8 வருஷம் ஆயிடுச்சு.
சரிம்மா.
இப்போ வயிறெல்லாம் கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்குது.
சரிம்மா.
யூரின்லாம் அடக்கி வைக்க முடியல. சும்மா அப்படியே நடக்கும்போது இப்படி போகும்போது யூரின்லாம் வெளியில் வர மாதிரி அது மாதிரி இருக்குது ஒரு வாரமாக.
சரிம்மா. ம். வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் அது இதுக்கு எடுத்தீங்களா ஆங்கில மருத்துவத்தில்? இல்லை எதுவும் டெஸ்ட் எதுவும் ஸ்கேன் ஏதாவது பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, எதுவுமே பண்ணல மேடம்.
நீங்கள் கர்ப்பப்பை எடுத்துட்டீங்க அப்படி தானே?
ஆமாம்.
சரிம்மா. மெயினாக வந்து இது வந்து நீங்கள் வயசு என்ன ஆகுதுமா?
நான் 49 ஆகுது.
ஆ சரிம்மா. இது வந்து மெனோபாஸ் ஆகிற டைம்னால நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்னால கூட மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட இந்த மாதிரி யூரின் வந்து நம்மளை அறியாமல் வந்து சொட்டு சொட்டாக வந்து யூரின் போகிற பிரச்சனை வந்து இருக்கும்.
ஆ
அதே மாதிரி சிறுநீரகத்தில் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்.
ஆ
ஸோ மெயினாக வந்து இதுக்கு நீங்கள் வந்து பிராணாயாமம், இந்த மாதிரி மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி கொஞ்சம் மன அழுத்தத்தை குறைக்கிற மாதிரியான பயிற்சிகளை வந்து கொஞ்சம் வீட்டில் நீங்கள் பண்ணுங்கள்.
ஆ
அதே மாதிரி இதுக்கு வர்ம மருத்துவமும் இருக்குமா. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வர்மா ட்ரீட்மெண்ட் மூலமாக கூட இதை வந்து சரி பண்ணலாம்.
ஆ
ஸோ நீங்கள் சித்த மருத்துவத்தை நாடி வர்ம மருத்துவத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ
சரியா? தொடர்ந்து நீங்கள் அதை எடுத்துக்கும் போது அந்த மாதிரி யூரின் போகிறது வந்து கம்மியாகும்.
ஆ
இது மெயினாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை சரி பண்ணிடலாம். சரியா? அதே மாதிரி ஒரு உள்ள எதுவும் பிரச்சனையினால வருதா அப்படிங்கிறத நம்ம ஸ்கேன் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆ சரிங்க.
அதனால் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்கள்.
ஓ.
சரியாம்மா?
ஆ சரிங்க சார், சரிங்க.
சரிம்மா.
நன்றி நன்றிம்மா. நீங்கள் நேரில் வந்து நிகழ்ச்சி முடிஞ்சதும் நேரில் தொடர்பு கொள்ள ஃபோன் பண்ணுங்கம்மா.
நன்றி.
சரிங்களா?
ஆ நன்றி.
நேரில் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக பேசுங்க. மருத்துவர் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை பேசுவாங்க. சரிங்களா? நன்றிம்மா. நன்றி நன்றி நன்றிம்மா.
ஆ சரிங்க சார்.
நேரில் இந்த நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. லைவில் வந்து நிறைய பேருக்கு லைன் கிடைக்காதவங்க நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோல் சம்மந்தப்பட்ட மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி அனைத்து நோய்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் தெளிவான விளக்கம் கொடுப்பாங்க. சில விஷயங்கள் சின்ன குணப்படுத்துறதுக்கு சின்ன விஷயந்தான் குணப்படுத்துறது அப்படின்னா எளிமையான உங்கள் வீட்டு பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை வச்சு நீங்கள் குணப்படுத்திக்கலாம். காலர் போகலாம் வந்திருக்காங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஐயா, ராணிப்பேட்டிலேருந்து பேசுகிறேன் ஐயா. அதை வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னீங்க, அனுப்பிச்சிருக்கேன் ஐயா.
ஆ ரைட் ஐயா, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களை நான் பேசுகிறேங்க.
ஓகே ஐயா, நன்றி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி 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 ஐயா. நேயர்கள் வந்து தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய நோயை பற்றி தன்மைகளை போட்டோ எடுத்து அனுப்பிட்டே இருக்கீங்க. மகிழ்ச்சி. உங்களுக்கு வந்து இந்த நேரலை நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர் வந்து உங்களை தொடர்பு கொண்டு என்னென்ன பிரச்சனை, அது எப்படி மருந்து எடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. சின்ன விஷயங்களாக இருந்தால் நீங்களே அந்தந்த ஊரில் மூலிகைகளை பயன்படுத்தி நீங்களே குணப்படுத்திக்கலாம். முடியாத பட்சத்தில் மருத்துவரை பார்க்கணும் அப்படிங்கிற வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எளிமையாக உங்களுக்கு மருந்துக்கு நோய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைந்த விலையிலேயே வந்து உங்களுக்கு மருத்துவம் பார்ப்பாங்க. மருந்து இல்லாமல் இந்த நோயாளிக்கு மருந்தே வேண்டாம் அப்படின்னா வர்மா சிகிச்சை மூலமாக உங்களுக்கு இலவசமாக வர்மா பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ தொடர்ந்து இப்போ பேசலாம். சொல்லுங்கள் டாக்டர். மூட்டு வலி, இப்போ இந்த செல்ஃபோன் பார்த்து கழுத்து வலி இருக்குன்னு சொன்னாங்களா, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க.
அந்த மாதிரி கழுத்து வலி ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்துட்டோன்னா சரி பண்ணிடலாம். தலகாணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கழுத்துக்கு வலி வைக்கிறதுக்கு பதிலாக காலுக்கு வைக்கணும். அதே மாதிரி வர்ம மருத்துவம் வந்து ஒரு 15 நாள் வந்து தொடர்ந்து நீங்கள் வர்மா வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கழுத்து வலியை வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்தீங்க அப்படின்னா சரி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் தொக்கண முறையில் ஒற்றடம் கொடுக்கறது, பற்று பூசுறது, இந்த மாதிரியான நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அதை வந்து ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா 3 மாசத்துல சரி பண்ணிடலாம். அதாவது சிவியராக, அதாவது தேய்மானம் இல்லை டிஸ்க் பல்ஜி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு உள்ளே வந்து மெடிசன் எடுத்துட்டு ஆயிலும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதை வந்து நிரந்தரமாக சரி பண்ண முடியும்.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி கழுத்து சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து நம்மளுடைய மருத்துவமனை சென்னை டி நகர் வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில் வந்து வித்யோதயா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. வித்யோதயா ஸ்கூல் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மருத்துவமனை ஓம்ரா ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நோயாளிகள் எங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி வடக்கு பைபாஸ் வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை வடக்கு பைபாஸ் அங்கே வந்தீங்கன்னா அப்படின்னா காவேரி மருத்துவமனை இருக்குது. அந்த காவேரி மருத்துவமனை பக்கத்தில் நம்முடைய ஓம்ரா மருத்துவமனை இருக்குது. அங்கே வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் நமது மருத்துவமனை இருக்குது, காந்திபுரத்துக்கு வரலாம். ஈரோட்டில் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்முடைய மருத்துவமனை இருக்குது. ஈரோட்டில் இருக்க நோயாளிகள் அங்கே வந்து தொடர்பு கொள்ளலாம். அது இல்லாமல் தொடர்ந்து 15 நாள் தமிழகம் முழுவதும் மருத்துவ முகாம் வராங்க டாக்டர். ஒவ்வொரு ஊருலையும் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், நாகர்கோவில், மயிலாடுதுறை, சிதம்பரம், பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஊரில் இருக்கவங்க வந்து அந்தந்த ஊரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய லாட்ஜில் வந்து முகாம் வராங்க. அந்த அந்த லாட்ஜில் வந்து நீங்கள் வந்து மருத்துவரை சந்தித்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஓம்ரா மருத்துவமனையில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பொதிகை மலை அடிவாரத்தில் தாமிரபரணி, சுத்தமான தாமிரபரணி தண்ணி எடுத்து தான் நம்ம மூலிகை தயார் பண்ணுறோம். நம்மளுடைய சொந்த ஃபேக்ட்ரி 2 ஏக்கரில் சொந்தமாக மருத்துவமனை வச்சுருக்கோம். மருந்து தயார் பண்ணக்கூடிய மருந்து கம்பெனி வச்சுருக்கோம். அங்கே சொந்தமாக தயார் பண்ணி சுத்தமாக எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்காம மக்களுக்கு சுத்தமாக மூலிகை மூலமாக மக்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதனால் திருநெல்வேலியில் மருந்தை தயார் பண்ணி நாங்கள் எங்களுடைய வாகனம் மூலமாக ஒவ்வொரு ஊருக்கும் அனுப்பி வச்சு சுத்தமாக கொடுக்குறோம். அதான் மெயின். சும்மா ஒவ்வொரு கடையில் வாங்கி மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், ஏதோ ஒரு மருந்து கொடுத்தோம் அப்படிங்கிறது கிடையாது. முழுமையாக நம்ம பொதிகை மலையில் உள்ள காணி மக்களை வச்சு அங்கே மூலிகைகளை கலெக்ட் பண்ணி அதை தயார் பண்ணி அதை காய வச்சு பொடியாக்கி சொந்தமாக தயார் பண்ணுறதுனால நம்மகிட்ட வந்து அந்த எஃபெக்ட் இருக்குது. மற்றபடி நம்ம கடையில் வாங்கிலாம் கொடுக்க மாட்டோம். எல்லாமே எங்களுக்கு நேர்பார்வையில் தான் நடக்கும். கடைசியாக ஒரு காலத்தை பேசிட்டு நம்ம நிகழ்ச்சி நேரில் முடிவுக்கு வந்துட்டு ஒரு காலத்தை கடைசி காலத்தை பேசிக்கலாம். ஐயா வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் மேடம்.
ஜாஸ்லின்.
ஜாஸ்லின், கோயம்புத்தூரில் எந்த ஏரியாவிலேருந்து பேசுகிறீங்க மேடம்?
சுங்கம் பக்கத்துலேருந்து.
ரைட் மேடம், மருத்துவர் இருக்காங்க, உங்களுக்கு சந்தேகங்களை கேளுங்க.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
அல்சர் ப்ராப்ளம் இருக்குது மேடம்.
அல்சர் ப்ராப்ளம் இருக்கா?
ஆமாம், இங்கிலீஷ் மெடிசன்லாம் சாப்பிட்ருக்கேன்.
சரிம்மா.
சரியாகவே ஆகலை.
ஆ
சித்தா மருந்து சாப்பிட்டேன்னா எப்போனாலும் அசிடிட்டி, சாப்பிட்ட உடனே ஏப்பமாக வருது. எம்டி ஸ்டொமக்கில் கூட ஏப்பமாக வரும்.
சரிம்மா. சரிம்மா. இது வயசு என்ன ஆகுது?
45.
45ஆ? உணவில் கடைப்பிடிக்கிறீங்களா?
ஆ, கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன்.
சரிம்மா. காரமான உணவுகளெல்லாம் எடுத்துக்காதீங்க. எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது.
ஓகே.
அதே மாதிரி மாமிசம் செரிக்க அதிகமாக, அதாவது எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கணும்.
ம்.
சித்த மருத்துவத்தில் வந்து வயிற்று புண்ணுக்கு வந்து அருமையான மருந்துகள்லாம் இருக்குமா.
சரி மேடம்.
நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்ஸை வந்து அனுப்புங்க.
ம்.
என்ன மாதிரியான மருந்துகள் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது, என்ன மாதிரி அல்சர்னும் நம்ம தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மருந்து எடுத்துக்கோங்க, சரி பண்ணிடலாம்.
ஆ ஓ. ஆ, ரிப்போர்ட்லாம் இருக்குது மேடம், எண்டோஸ்கோபி எடுத்தது.
இருக்கா?
ஆமாம்.
நான் கொடுத்துருக்க நம்பருக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன். சரியா? என்ன மாதிரி மருந்துகள் எடுத்துக்கலான்னு.
Okay ma'am.
சரிம்மா.
Okay, thank you, thank you.
நன்றி, நன்றிம்மா, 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 நன்றி. நேயர்களே, இதுவரை நம்ம Peniel TV யில் வந்து கிறிஸ்தவ நிகழ்ச்சியை தான் நிறைய மக்கள் பார்த்துருப்பீங்க. இது முதல் முதலாக உங்களுக்காக ஒரு சித்த மருத்துவ நிகழ்ச்சி வழங்கிட்டு இருக்கோம். டாக்டர் ரோகிணி ராஜா தமிழ்நாடு ஃபுல்லாக முகாம் வராங்க. எந்தெந்த ஊரில் எந்தெந்த நோயாளிகள் இருக்கீங்களோ அங்கங்கே தொடர்பு கொண்டு தொடர்ந்து வரலாம். எங்களது செல் நம்பரை கடைசியாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9488088812 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு டாக்டர் பேசுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.